மும்பையில் ஒரு கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் அக்கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் ராமாயணம் நாடகத்தை தவறாக சித்தரித்ததாக அவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் அபராதம் விதித்துள்ளது. மும்பையில் இயங்கி வரும் ஐஐடி கல்லூரியை சேர்ந்த மாணவர்களில் ஒரு குழுவினர் சில மாதங்களுக்கு முன் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் ராவோஹன் என்ற பெயரில் ராமாயண நாடகத்தை அரங்கேற்றினர். இந்த நாடகத்தில் பெண்ணியவாதம் பேசுவது போன்ற கருத்துக்களை முன்வைப்பதாக கூறி ராமாயணத்தில் வரும் கதாபாத்திரங்களையும் இந்துக்களின் நம்பிக்கையையும் கொச்சைப்படுத்தியதாக அக்கல்லூரியின் மற்ற மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் கொடுத்தனர். மேலும் இந்த நாடகம் தொடர்பான காணொலி காட்சிகளை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு கடவுள் ராமரையும் ராமாயணத்தையும் அவமதித்து விட்டதாக குற்றம் சாட்டினர். ராமாயண நாடகம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட மாணவர்களிடம் கல்லூரி நிர்வாகம் சார்பில் விளக்கம் கேட்ட பின் தற்போது அதை அரங்கேற்றிய நான்கு மாணவர்களுக்கு தலா ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. அவர்களுக்கு கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்படும் ஜிம்கானா விருதுகளை வழங்கவும் தடை விதிக்கப்பட்டதோடு மேலும் நான்கு ஜூனியர் மாணவர்களுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் அபராதம் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விடுதி வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.